ஆத்தூருக்கு பக்கத்தில் நியர்பையாக அமைஞ்ச ஒரு தரமான ஒரு ரெண்டு ஏக்கர் பதினோரு சென்ட் தென்னந்தோப்பை பற்றி தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் ரிவ்யூ பண்ண போகிறோம். இந்த தோட்டம் எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்கு, இதோட விலை என்ன, இந்த தோட்டத்தில் என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில் இன்ஃபர்மேஷனுமே நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ட்ரீம் வேர்ல்டு சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து லோ பட்ஜெட்டில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தோட்டம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் செம்பட்டி ஆத்தூருக்கு பக்கத்தில் அக்கரைப்பட்டி ஏரியாவில் தாங்க இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்கு. மொத்தம் ரெண்டு ஏக்கர் பதினோரு சென்ட் தோட்டம் வந்து விற்பனைக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து தென்னை மரம் தான் இருக்குது. இதில் ஒரு கேணி ப்ளஸ் ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வந்து அமைஞ்சிருக்கு. இதோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபது லட்சம் ரூபா சொல்கிறாங்க. நெகோஷியபிள் தான், ஃபிக்ஸடு வந்து கிடையாது. அக்கரைப்பட்டியில் இருந்து மல்லையாபுரம் போகக்கூடிய மெயின் பஸ் ரோட்டில் இருந்து அதிகபட்சமே நமக்கு ஒரு நூறு மீட்டர் கூட வராது. அந்த டிஸ்டன்ஸில் தான் இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்கு. தோட்டத்துக்கான பாதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு அடிக்கு வந்து நமக்கு வந்து கிடைக்கிது. உள்ளே போய் நம்ம வந்து தோட்டம் எப்படி இருக்குது, மரங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம ஆத்தூர் பக்கத்து மல்லையாபுரம் இந்த ஏரியாலேயே எம்டி லேண்டே நார்மலாக நமக்கு வந்து ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபா வரைக்கும் சொல்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப நல்ல தென்னந்தோப்பு, நல்ல ஈல்டு இருக்குது. காயெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெளிவாக தெரியும். எல்லா ஃபெசிலிட்டியோட ஒரு ரெண்டு ஏக்கர் பதினோரு சென்ட்டுக்கு சூப்பராகவே வந்து அமைஞ்சிருக்குங்க. இது வந்து குத்தகைக்கு விட்டுருக்காங்க. இந்த குத்தகைக்கு விட்டதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து எங்களுக்கு தெரியலை, ஓனரை வந்து பார்க்க முடியல. ஸோ அதனால் உங்களுக்கு இதை பற்றின ஏதாவது தகவல் தேவை அப்படின்னா கால் பண்ணுங்கள். நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து தெளிவாக கேட்டு வந்து நம்ம சொல்கிறோம். இன்றைக்கி நம்ம திண்டுக்கல் ஆத்தூர் பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா தென்னந்தோப்புகள் கிடைக்கிறதே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதை தாண்டி ஒரு தோட்டம் வந்து நான் முன்னாடி வீடியோவில் வந்து போட்டிருந்தேன். வெறும் எம்டி லேண்டு தான். எம்டி லேண்டே வந்து இருபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. இதை தாண்டி தான் போகணும். அப்படி இருக்கிறப்ப நமக்கு ரெண்டு ஏக்கர் பதினோரு சென்ட் எழுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க. விலையை பேசி குறைச்சி வாங்கி தர்றதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். வாங்க, இடத்த பாருங்கள், விசாரிங்க அக்கம் பக்கத்தில். உங்களுக்கு மனசுக்கு கன்வீனியண்ட்டாக எவ்வளோ கொடுத்தா சரியாக இருக்கும் அப்படின்னு தோணுதோ நீங்கள் கேளுங்க. விலையை பேசி குறைச்சி வாங்கி தர்றோம். இதுதான் அந்த தோட்டங்க. மொத்தம் வந்து ரெண்டு ஏக்கர் பதினோரு சென்ட்டுக்கு நமக்கு இருக்குது. இந்த தோட்டத்தை பற்றி வேறு ஏதாவது தகவல் தேவை அப்படின்னா கால் பண்ணுங்கள். மழை பெஞ்சிருக்கு, நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் மழை பெஞ்சிருக்கு. எங்களால் ரொம்ப உள்ளே போக முடியல, வீடியோ கவரேஜும் பண்ணவும் முடியல, ரொம்ப சகதியாக இருக்குது.
ஸோ அதனால் நீங்கள் நேரடியாக வரும்போது நீங்கள் விசிட் பண்ணி பார்த்துக்கலாம். இது வரைக்கும் எங்களுடைய வீடியோவை பொறுமையாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து வியூவர்ஸுக்கும் தாய்மார்களுக்கும் வெளிநாட்டு நண்பர்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இதே மாதிரி லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் dream world channel. நன்றி, வணக்கம்.